வசதியை செய்தது அன்றைக்கு இருந்த பாதிரிமார்கள், அவர்களோடு வந்த கன்னியாஸ்திரிகள் உயிரை பணயம் வைத்து இந்த மக்களை பாதுகாத்தார். அந்த சிறு மருத்துவ சிகிச்சையை ஒழிச்சிருவானுங்க. கொரோனா காலத்திலே அதிகமாக இந்தியாவில் லட்சக்கணக்கானவர் செத்ததுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிதான் காரணம் என்று WHO இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்கான். இருபது லட்சத்துக்கும் மேற்பட்டவர் செத்தான். ஏன்? ஒரு மந்திரியே சொன்னா சாணியை பூசிக்கிட்டா கொரோனா வராதுன்னு. அவ போட்டிக்கிட்ட சாணியை பூசிக்கிட்டு போசெல்லாம் கொடுத்தான். அந்த ஆளே கொரோனா வந்து செத்து போயிட்டான். பாஜக தலைவர். அது மாதிரி நிறைய பேர் செஞ்சான். அப்பளம் சாப்பிட்டா கொரோனா வராதுன்னு சொன்னான். சொன்னானா இல்லையா? அப்பளம் சாப்பிடுங்க கொரோனா வராதுன்னா. தாம்பழத்தை எடுத்து தட்டுங்கன்னு பிரதமரே சொன்னார. ஒரு டைமில் நீங்கள் எல்லாரும் தாம்பழத்தை எடுத்து கையில் இருக்கிற த கரண்டியால் தட்டுங்க, அந்த சத்தம் கேட்டால் கொரோனா வைரஸ் எல்லாம் ஓடிடும்னு சொன்னான். உலகத்தில் பார்த்து சிரித்து காரி துப்புனான், அந்த நாடு இப்படியாடா ஒரு நாடு இருக்கும் என்று. அப்போ இவர்களுடைய இந்து ராஷ்டிரம் என்று இவர்கள் அறிவித்து விட்டால் என்ன செய்வான்? திருப்பி காலராவில் லட்சக்கணக்கான பேரை நம்ம சாக வேண்டிதான்.